எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, எழுமை ஏழு பிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. ஒருத்தர் நமக்கு நாம துன்பத்துல இருக்கும்போது நமக்கு உதவி செய்யறார். அந்த உதவியை, அந்த நட்பை நாம் ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் மறக்க கூடாது அப்படின்னு சொல்றாருங்க. அதுக்கு இன்னொரு ஒருத்தர் ரொம்ப அற்புதமா விளக்கம் தருகிறார். ஏழு ஏழு பிறவி என்பது சிலருடைய நம்பிக்கை, ஆனால் சிலருக்கு அவர் சொல்றாரு காலம் கடந்தாலும் காலமே எல்லை அப்படின்றார். எவ்வளவு பெரிய, எவ்வளவு நாட்கள் ஆனாலும், எவ்வளவு பெரிய காலமானாலும் அந்த காலத்துல நாம அந்த நட்பை, அந்த அவர் துடைத்த அந்த உதவியை, துன்பத்தை நாம் துடைத்த அந்த துன்பத்திலிருந்து நம்மளை விடுவித்த அந்த உதவியை நம்மால் என்ன பண்ணக்கூடாது, நாம மறக்க கூடாதுன்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம் உதவி செய்யணும்னு சொல்லி பழகணும். அதே சமயம் நமக்கு உதவியவருடைய நட்பை நாம் மறவாமல் இருக்கணும் அப்படின்றத நாம சொல்லி பழகணுங்க. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.